அதாவது அதிரச மாவு. ஏன்பா எல்லாரும் நல்லா இருங்கப்பா, ஏன்பா சோகமா உட்காந்துட்டு இருக்கீங்க? எப்பயுமே அப்படிதான் இருப்பாங்க. இங்கேயே அப்படிதான் பேசிட்டு இருக்கு. வேணாம், அதெல்லாம் பாவம் பிள்ளைய வந்து டேமேஜ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படி மொறு மொறுன்னு வறுக்கல அப்படின்னா அவரை நான் வறுத்துருவேன். ஆமா தானே மாஸ்டர்? ஆமா. ஏன்பா எப்படி முறைக்கிற?
ஆமாங்க, நான் சந்தோஷமா இருக்கிறேங்க.
கேமரா அப்படி.
சந்தோஷமா இருக்கியா? உண்மையா உள் மனசுல இருந்து வருதா?
சந்தோஷமா இருக்கிறேங்க. ஆமாங்க.
சரி. இல்ல அங்க முறைக்கிறியே அதனால நான் என்ன
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
இல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு
இங்கே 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 இங்கே.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
பாருங்க, இப்ப எல்லாருக்குமே இந்த பட்டாசு பாக்ஸ் கொடுத்துடலாம். லட்டு, சக்கரை அதிரசம், வெல்லம் அதிரசம். அது இந்த
வடலூர், வடலூர் போகலாம்.
வடலூர்ல ரொம்ப தூரம் கார்த்தி.
பெருமாள்.
இல்லைங்க மாஸ்டர், பைரவர் கோயில் இருக்குல்ல மாஸ்டர்,
பைரவர் கோயில் அங்க பூந்தரைங்க,
பூந்தரை பூந்தரை.
பூந்துறையில இருக்குல்ல.
பூந்தரவழி.
முடிச்சுட்டு அடுத்து கண்டிப்பா நம்ம வந்து டூர் உண்டு.
அதுக்குள்ள ராதாவும் வந்துருங்க.
ராதா வந்துரும். ஆமா, ராதாவையும் விட்டுட்டு போக முடியாதுல்ல.
ஆமாங்க.
கொடுங்க உங்க தம்பிக்கு வேணும்னா. நாங்க
கேட்டது ஃபர்ஸ்ட் சிதம்பரம்னா தான் கேட்டாங்க எல்லாத்துலயும்.
கார்த்திக் மட்டும் இல்ல, சிதம்பரனாக்கும் கார்த்திக்கும் ரெண்டு பேத்துக்கும்
ஓ காருக்கு எல்லாம் மிரட்டி வாங்குறாங்களா உங்ககிட்ட? நைட்டு யாரு நீ?
12 மணிங்களா?
12 கொரியர் ஆபீஸ்ல இருந்து வர்றதே 8:30 மணிக்கே எல்லாம் தூக்கிட்டு போயிருவாங்க. உனக்கு என்ன வேலைங்க?
1 2 3.
எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அது என்ன கல் கடைசியாக வருது ரெண்டு?
ஒரு கல்லு மட்டும் இங்க இருந்து வருது. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருஷமாகவும் நல்ல ஒரு தீபாவளி நல்ல சிறப்பான கொண்டாட்டமாகவும் இருக்கணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நம்ம ஒர்க்கர்ஸ், அதான் நம்ம என் கூட இருக்க நம்மளுடைய டீமில் இருக்கவங்க, ஒர்க்கர்ஸ் வேணாம் கத்தி, நம்மளுடைய டீமில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து நம்மளை மாதிரி அவங்களும் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா ஒரு அன்பளிப்பு, அது எல்லாமே சேர்த்து அப்படியே கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம்.
ஓகே.
நம்மளுடைய டீமுக்கு வருஷம் வருஷம் நம்ம வந்து தீபாவளிக்கு நானும் நிறைய கொடுக்குறேன்லாம் சொல்ல முடியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க அளவுக்கு கொடுத்துட்ருக்கேன் நான். பாருங்கள், இந்த வருஷம் வந்து நம்ம பட்டாசு கொடுத்துர்லான் இருக்கோம். பட்டாசு, அதுக்கப்புறம் வந்து மிக்சர், முறுக்கு, லட்டு, அதிரசம், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். இவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கட்டும். அப்புறம் ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு அதையும் வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு அது கண்டிப்பாக அன்றைக்கி அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இப்போ என்னென்ன கொடுக்கலான்ற பார்த்துருவோம். ஒரு இது எடுமா, இந்த அதிரசத்தை தூக்கி வச்சுட்டு அதை மட்டும் கொடு, அது அது கொடு, அது கொடு, அது அதில் வச்சிரு, அதில் வச்சிரு. அந்த தாம்பளத்தை மட்டும் எடு, அந்த தாம்பளம் மட்டும் எடு.
பட்டாசு பாக்ஸ் எல்லாமே கொடுக்கணும். அது அப்புறமா நான் உங்களை எடுத்துக்க சொல்லிடுறேன். என்ன சரண்யா? வச்சுட்டு ஹாப்பி தீபாவளி, நல்லபடியாக கொண்டாடுங்க. சரியா?
ஓகே, உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி.
கரெக்ட் தானே?
கேட்கவே இல்லை. ஹாப்பி தீபாவளி.
கேட்கவே இல்லை. உங்களுக்கெல்லாம் ஆர்டர்லாம் கேட்கும் போது நான் பாருங்க, நீங்கள் ஆர்டர் எடுக்கும் போது நிறைய பேர் எடுத்திருப்பீங்க, வாய்ஸு வராது இல்லையா?
கேட்கவே இல்லை.
ஒரு சிலர் சவுண்டாக பேசணுவீங்க. நம்ம சரண்யாவோட குரலே அவ்வளோதான், இங்கேயே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கு. வேணாம், அதெல்லாம் பாவம் பிள்ளைய வந்து டேமேஜ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அதை எடுத்து வச்சுக்கூட அந்த சைடு.
ம்,
இந்த Sasi, happy Deepavali.
Happy Deepavali.
Thank you same to you. Sweet பட்டாசுலாம் அப்புறம் வாங்கிக்கோங்க. சார் இதில் உங்கள் வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் சேர்த்துருக்கு.
சரிங்க.
ஏன்னா உங்கள் வீட்டுக்காரரும் நமக்கு வேலை செஞ்சு கொடுக்குறாருல்ல, அதனால் அவருக்கும் உங்களுக்கும் சேர்த்து.
சரி.
ஹாப்பி தீபாவளி.
Thank you.
இந்த குட்டி ஹாப்பி தீபாவளி.
Thanks.
இவங்க வந்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க. குட்டி, உன் பேர் என்னப்பா? குட்டி தானா?
தமிழ் செல்விங்க. தமிழ்
குட்டி தான். தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வி நம்ம சாரதாவோட மருமகள் இல்லையா?
தேங்க்ஸ்ங்க. உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி.
எல்லாமே அப்புறமா பலகாரம்லாம் அப்புறம் வாங்கிக்கோங்க. Thank you சேம்டியூடா. அடுத்து ராணி,
சரிங்க ராணி, நீங்களும் இருக்கீங்களா?
இந்த ராணி லக்ஷ்மிக்கும் உனக்கும் happy.
சரிங்க, happy Deepavali.
Thank you same to you. அம்மாவோட புடவை
அதான் அங்கே இருக்கு பாருங்க. ஆ.
தனியாக நினைச்சிட்டாங்க.
இந்தாங்க. ஹாப்பி தீபாவளிமா.
ஹாப்பி தீபாவளி.
அம்மா தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து மல்லியெல்லாம் புடச்சி கொடுப்பாங்க. ஒரு இது கூட இல்லாமல் புடச்சி கொடுப்பாங்க.
வந்துச்சுங்க.
இல்லை உட்காருங்க எல்லாம். இவர் தான் நம்ம உங்களோட மசாலா நல்ல கம கம கமான வாசனையாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாஸ்டரோட கை பக்குவம் தான். அந்த அளவுக்கு வந்து மொறு மொறு மொறுன்னு வறுப்பார். அப்படி மொறு மொறுன்னு வறுக்கலை அப்படின்னா அவரை நான் வறுத்துருவேன். ஆமாம் தானே மாஸ்டர்? ஆமாம். நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு மாஸ்டர் கிடைச்சது. Happy Deepavali master. Sweet எல்லாமே அப்புறம் எடுத்துக்கங்க. சிதம்பரம் வா. இன்னொரு
நல்லா குப்புனுங்க.
வா
ஏய்.
சிதம்பரம் ஐயா, இந்தாங்க, உங்களை மறக்கவே முடியாது.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
அதாவது இவர் நம்ம வீட்டுக்கு வந்து எங்கள் பொண்ணு பிறக்கறதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம வீட்டில் வந்து டிரைவராக எங்களுக்கு இருக்கார். ஆனால் வந்து இவரை ஒரு டிரைவராக நினைக்கிறது இல்லை, எங்கள் வீட்டில் ஒருத்தராக தான் நினச்சிட்ருக்கோம். திட்டுறதுனாலும் திட்டுவோம், அதே நேரத்தில் கூப்பிட்டு வச்சு பாராட்டுறதுனாலும் பாராட்டுவோம். அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு உண்மையான ஒரு சிதம்பரம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நாங்கள் தான் அதுக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கணும். என்ன சிதம்பரம், ஏன்பா எப்படி முறைக்கிற?
ஆமாங்க, மறைக்கிறேங்க. நான் சந்தோஷமா இருக்கிறேங்க.
கேமரா அப்படி.
சந்தோஷமா இருக்கியா? உண்மையா உள் மனசுல இருந்து வருதா?
சந்தோஷமா இருக்கிறேங்க. ஆமாங்க.
சரி. இல்ல அங்க முறைக்கிறியே அப்படின்னா நான் என்ன,
இப்போ பார்த்து சொன்னாப்புல அதனால இப்படி
அங்க முறைக்கல,
இல்ல இல்ல எல்லாரும் என்ன நினைச்சுக்குவாங்க, இந்த அம்மா பீலா பண்றாங்க, இவர்
பார்க்குறேங்க.
அங்க முறைக்கல, கார்த்திக் முறைக்கிறேன்.
என்னமோ முறைக்கிறாரே என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்குவாங்க.
கார்த்திக் முறைக்கிறீங்க.
ஓகேல்ல.
ஹாப்பி தீபாவளி சிதம்பரம்.
ஹாப்பி தீபாவளி.
ஆ, மக்களுக்கு சொல்லிடுங்கண்ணே.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
இல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு
இங்கே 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 இங்கே.
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
இந்தாங்க, இது
ஓகே.
நன்றி.
நம்ம கார்த்திக்கு, கார்த்தி
கார்த்திக் யார் பிடிக்கிறது கேமராவில்?
கார்த்திக் யார் கேமரா பிடிக்கும்?
ஆ ஆ சரி, அப்படியே வச்சிருங்க.
கேமராமேனுக்கு இது ஹாப்பி தீபாவளி.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
இந்த அதாவது என்னுடைய வீடியோவாகட்டும், எந்த ஒரு மசாலாவும் நான் புதுசாக லான்ச் பண்ணேன் அப்படின்னா அதை உங்கள் கையில் வந்து டக்குன்னு இன்றைக்கி நான் காலையில் லான்ச் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுப்பேன். அதுக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ எடுத்து அதுக்கு வந்து எனக்கு காலையில் இப்போ ஒன்றுமே வீடியோ இருக்காது, டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து கொடு கார்த்தி அப்படின்னு சொல்லுவோம்.
ஏன் ஏம்மா சின்னதாக
நானும் அதுக்கு நான் எவ்வளோ செய்யறதுக்கு வேணாலும் ரெடியாக இருப்பேன். ஆனால் அவங்க ரெடியாக இருக்கணும் இல்லையா? அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு. அதாவது Erode Ammachi Samayal வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு இருக்குன்னா என்னோட கார்த்தி தான். இதில் என்னோட பையன் மாதிரி தான் எனக்கு. அதனால நான் திட்டினாலும் திட்டுவேன், தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்குவேன்.
ரெண்டு முடிக்கலையா? ஒரு மணி இல்லையா?
அந்த அளவுக்கு நல்ல பையன். அதனால வந்து இவர் எல்லாரும் கூப்பிடுறாங்க.
நான் ரெண்டு மாதம் சட்டை 2 மாதம் சட்டை போடுவேன்.
நான் சொல்லி வச்சிருக்கேன், Erode Ammachi Samayal தவிர உன் நாக்கில் வேற எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு.
ரொம்ப பெருசாக போய் சின்னதாக போய் 2 மாதம் சேர்த்து போடுறேன்.
ஹாப்பி தீபாவளி எடுத்துக்கோவா.
வாழ்த்துக்கம்மா, நன்றிம்மா, நன்றி.
அப்புறம் இது நம்ம ராதாவுக்கு வந்து பேர குழந்தை பேரன் பிறந்திருக்கான்.
இது கிரீன் கட்டிட்டாங்க, அதனால சூட் ஆயிடுச்சு.
அவங்களுக்கு அவங்களுடைய சார்பாக இந்த சரண்யா நீ வாங்கிக்கோ,
சின்ன
அது கொண்டு கொடுத்துடலாம். பலகாரம் ஸ்வீட்ஸ் எல்லாமே கொடுத்துருவியாம்மா?
கொடுத்துருவியாம்மா? சரி.
பாருங்க, இப்போ எல்லாருக்குமே இந்த பட்டாசு பாக்ஸ் கொடுத்துடலாம். சரண்யா பொடி ஒருத்தருக்கு மட்டும் கொடுக்குறேன், என்ன அப்புறமா நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க. லட்டு, சக்கரை அதிரசம்,
இது வேண்டாமா?
ஆ லெஃப்ட்.
வெல்லம் அதிரசம். அதாவது நாங்கள் முறுக்கெல்லாம் நாங்கள் செஞ்சோம்.
வச்சிருங்க.
ஆனால் முறுக்கெல்லாம் இல்லை, எல்லாமே நம்ம கஸ்டமருக்கே எல்லாமே போயிடுச்சு. அதனால எல்லாம் சொல்லிட்டாங்க, நம்ம ஒரு நாள் ஃப்ரீயாக செஞ்சு சாப்பிட்டுக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹாப்பி தீபாவளிடா. இது எல்லாரும் சார்பாகவும் உனக்கு கொடுத்துருக்கேன். இதை தான் நீங்கள் எல்லாரும் பிச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, அப்புறம் தரேன். எல்லாம் எடுத்துக்கோங்க. சரி வச்சிருங்க. சரி, நீங்கள் எல்லாம் என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் எல்லாருக்காகவும். என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வந்து என்னன்னா நம்ம என்ன பண்ணோம், நம்ம பிளான் நிறைய போட்டுட்டே இருந்தோம்.
ஆமாங்க.
அதுக்குள்ள வந்து விஜயதசமி ஆயுத பூஜை வந்து சொல்லுங்க.
ஆமாங்க. நாங்க டூர் போலான்ட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா
ஏற்காடு போலான்ட்டு இருந்தோம். எல்லா பிளானும் பண்ணுனோம். ஆனா நடக்கல. அக்காவுக்கு உடம்பு முடியல.
ம்
அதனால அக்கா கால் நல்லானோன்னா எல்லாம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்குள்ள என்ன வந்துச்சு,
ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அதில் கொஞ்சம் எல்லாம் மசாலா அரைக்கிறது எல்லாம் வேலை இருந்துச்சுங்க.
வேலை வந்துருச்சு.
வேலை வந்துருச்சு. அப்புறம் தீபாவளி வந்தது, அதில் பலகாரம் போடுற வேலை வந்துருச்சுங்க.
ஆமா வந்துருச்சு
அதனால எங்கேயும் போக முடியலைங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி.
அவ்வளோதான்.
அடுத்தது வந்து இப்போ நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, சரி கொஞ்சம் அந்த தீபாவளி வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு மசாலெலாம் ஓரளவுக்கு வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குது.
ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. ஆமாங்க.
ஏப்பா இன்னும் கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த வந்து இந்த லீவில் நாங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, ஏதாவது ஒரு டூரு, அதுக்கப்புறம் வந்து டூர் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாங்கள் கண்டிப்பாக போவோம். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இப்போ போக முடியாது, தீபாவளி கொண்டாட்டிட்டு முடியாது. காந்தாரா படம் போகலாமா?
படம் போலான்ட்டு இருக்கோம். ம். போகலாம்.
காந்தாரா படம் போகலாமா? காந்தாரா படம் போகலாமாப்பா?
போகலாம்.
காந்தாரா படம் போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் கோவிலுங்களுக்கு கொஞ்சம் போகலாம்.
கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தோம்.
இங்கே நம்ம இப்போ ஈரோட்டில் ஒரு கோவில் என்னப்பா அது, எந்த
வடலூர், வடலூர் போகலாம்.
பெருமாள்
வடலூர்ல ரொம்ப தூரம் கார்த்தி.
பெருமாள்
இது
ஆஹா இல்லைங்க மாஸ்டர், பைரவர் கோயில் இருக்குல்ல மாஸ்டர்?
இல்லைங்க, என்னங்க?
பைரவர் கோயில் அங்க பூந்தரைங்க, பூந்தரை
ஈரோட்டில் இல்லை, பூந்தரை பூந்தரை.
பூந்துறையில் இருக்குல்ல.
பூந்தரை வழி, பூந்தரை தாண்டி போகணும்.
எங்கெங்க இருந்தெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க அந்த பைரவர் கோயிலுக்கு. அங்க வந்து நம்மளே போய் அபிஷேகம் பண்ற மாதிரி நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்றாங்க.
எல்லாமே இருக்குது. இதான் கேளுங்க, இதான் போயிட்டு இருக்கு, குட்டிகளும் போயிட்டு இருக்கு.
அதனால எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அதனால நாங்க எங்க டீம் எல்லாரும் சேர்ந்து பைரவர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இன்னும் உடம்பு வந்து நல்ல தெம்பா எல்லாத்துக்குமே வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு, அப்புறம் அகத்தி என்னது
அமாவாசை
நட்டாற்றீஸ்வரர்,
நட்டாற்றீஸ்வரர் கோயில், நட்டாற்றீஸ்வரர் கோயில்னு இருக்கு இப்போ, அங்கேயும் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
காவிரியார் நடுவில்.
காவிரியா இருக்கு நடுவில், அதுக்கும் போகலாம். அகத்தியர் வந்து அந்த இடத்துல வந்து பூஜை பண்ண இடம் அப்படின்ட்டு ஒரு கோவில் இருக்குது, அந்த கோயிலுக்கும் போகலான்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு கோவில், அதுக்கப்புறமா வந்து காந்தாரா படம், அது 3 இப்போ போயிடலாம். என்ன முடிச்சுட்டு அடுத்து கண்டிப்பாக நம்ம வந்து டூர் உண்டு.
சரிங்க சரி. அதுக்குள்ள ராதாவும் வந்துருங்க.
ராதா வந்துடும். ஆமாம், ராதாவையும் விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனால
ஆமாங்க.
பார்த்தீங்களா? அப்பயே இத்தனை நேரம் ராதாக்கா நினச்சாங்களா? அப்பயே அவங்க நினச்சாங்க பார்த்தீங்களா?
ஆமாம், அதனால கண்டிப்பாக போவோம்.
பாசம் பாசம்.
பாசம். பாசம்.
சாரதா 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 ராதா கை உடைச்ச மாதிரி.
சாரதாவுக்கு ராதா.
ஆமா.
யாரும்மா தங்கச்சிங்க?
சாரதாக்கா உண்மையில அடிச்சுக்கவே முடியாது.
சாரதா சாரதா தங்கச்சி.
சாரதாக்கா சூப்பரா வேலை செய்வாங்க.
சாரதா தான் உங்க எல்லாத்துக்கும் தங்கச்சியா?
இல்ல இல்ல, கார்த்திக் தங்கச்சி.
கார்த்தியோட தங்கச்சி.
கார்த்தியோட தங்கச்சியா? பாருங்க, இவங்களை பார்த்தா தங்கச்சி மாதிரியா இருக்கு, இவங்களுக்கெல்லாம் அக்கா மாதிரி இருக்கு.
உங்க அக்கள் பாரு, கிட்ட வந்து பெருசா எடுத்து, கிட்ட வந்து பெரிய போட்டாவை எடுத்துக்காட்டு.
ஏன் வயசு ஆகுது அவங்களுக்கு? என்னப்பா?
பாசம்ப்பா, பாசம் பாசம்.
தங்கச்சின்னு இது நல்லா தெரியும்னு சொல்லி.
கார்த்திக்கு வந்து சாரதா மேல பாசம். அப்புறம்
அதனால போனஸ் கார்த்தி கொடுத்துட்டு போயிருங்க எனக்கு தங்கச்சி.
ஓ ஓ கார்த்தி பெரிய பிட்டு போட்டுருச்சு.
ம். தங்கச்சிக்கு இல்லாததா? என் தங்கை கல்யாணி.
அங்க என் தங்கை கல்யாணி சாரதா.
இந்த இது
எது யாரு ஃபர்ஸ்ட் ஒன்று உட்காந்துருக்குது?
இந்த ஃபஸ்ட்டு
என்ன சொல்லு, என்ன கார்த்தி, என்ன நீ கார்த்தி பண்ற குறும்பெல்லாம் சொல்லு.
ஆமா, கார்த்தி வந்துங்கம்மா எல்லாருக்கும் போனஸும் கேக்குதுங்கம்மா. ஃபோன் வாங்கணுமாமா, எல்லாருக்கும் போனஸ்ல இருந்து கேக்குது, பங்கு கேக்குறாங்க.
ஆஹா,
சரி கொடுத்துடலாம்.
பங்கு. ஓ ஏன் நீங்க கொடுங்க, உங்க தம்பிக்கு
யாரா இருக்கு?
சிதம்பரனாக்கும் இல்ல,
வேணும்னா நாங்க ஏன் கொடுக்கணும்?
கேட்டது ஃபர்ஸ்ட் சிதம்பரமா தான் கேட்டாங்க எல்லாத்தையும்.
கார்த்திக் மட்டும் இல்ல, சிதம்பரனாக்கும் கார்த்திக்கும் ரெண்டு பேருக்கும் வாங்குறாங்க.
ஓ காருக்கு எல்லாம் மிரட்டி வாங்குறாங்களா உங்ககிட்ட? பத்தியா, நான் கொடுக்கறதெல்லாம் பத்தாது.
சரி கொடுத்துட்டு மேடத்திட்ட வாங்கிக்கலாம் நம்ம. கார்த்திகை
நீங்க தானே ஏதோ எந்த பலகாரம் வேணாம் அது மட்டும் போதும் அப்படின்னீங்கல்ல, அது சீக்கிரம்
ம் ம் ஓ
யார்?
போதும்.
நீங்க தான் இந்த தட்டுல இருந்தது மட்டும் போதும்னு அதைத்தான்
இது கேட்டேங்க, இது எல்லாம்
அதைத்தான் நானும் சொல்றேன்.
சாரதா சொல்றாங்க.
சரி சரி.
உண்மையா எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். நாங்க இவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் எவ்வளவோ இந்த ஒரு வருஷம் கூட இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வேலை இல்லை. இந்த வருஷம் வந்து நிறைய வேலை எங்க எல்லாருக்குமே.
கண்டிப்பாங்க. இந்த வருஷம் நெறைய வேலைங்க. ஆமாங்க.
எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க எல்லாருமே நல்ல வேலை பார்த்தாங்க. யாரையுமே சும்மா சொல்லக்கூடாது. பலகாரம்னு இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த வருஷம் தான் நாங்கள். அதுக்கு வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆர்டர் வந்ததுனால எல்லாருக்கும் பெண்டு கழண்டுருச்சு உண்மையாகவே. எப்பயுமே பாருங்க,
அம்மா, நான் 10 மணிக்கு வேலைக்கு போனேன், வீட்டுக்கு போனேன்.
நாங்கள் பாருங்க எல்லாருமே வந்து காலையிலே வேலைக்கு வந்துடுவோம்.
பலகாரத்துக்கு ரெண்டுமே நீங்க தான்.
எல்லாம் வேலையை ஆரம்பிச்சிருவோம். எங்கள் கேமராமேன் மட்டும் வருவார் பாருங்க. நல்லா ஒரு 11:30 மணி 12 மணிக்கு வந்துட்டு, அம்மா 4 மணிக்கு பிள்ளைய கூப்பிட போகணும்னு ஓடிடுவாங்க. போயாச்சுன்னா அவ்வளோதான் வர்றது.
6 மணி.
அம்மா வேலை இருக்காம்மா இல்லையாம்மா, என்னவோ பரவாயில்ல, இந்த பார்சல் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாளைக்கு மட்டும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இல்லைன்னா 4 மணிக்கு துண்டை காணா துணியை காணான்னு ஓடிக்கிட்டே இருக்கோம்.
நைட்டு 12 மணி ஆயிடுச்சு.
என்னப்பா
நைட்டு 12 மணி வரைக்கும் இருந்தேன்.
நைட்டு யாரு நீ?
12 மணிங்களா?
12 கொரியர் ஆஃபீஸ்லேருந்து வர்றதே 8:30 மணிக்கே எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. உனக்கு என்ன வேலை இங்க?
அப்ப நானு.
நீ உண்மையாவே சரண்யா தான் ஆர்டர் எடுக்கிறதெல்லாம் வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் சரண்யா வந்து ஃபோனை தூக்கிட்டு ஓடிடும்.
3 மணி.
ஆனால் உண்மையாகவே ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட பார்ட்டில் வந்து நல்லா பண்ணாங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க. எல்லோருக்கும் இனிய தீபாவளி.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆஹா, ஃபஸ்ட்டு இருந்து ஒரே டைமில் போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோரும் ஒரே டைம்.
இல்ல இல்ல போலான்லாம் சொல்ல வேண்டாம்.
ஒன்னால உடனே
நீ 1 2 3ன்னு சொன்னோன்னு சொல்லணும்.
ஆ, 1 2 3.
எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அது என்ன கல் கடைசியாக வருது ரெண்டு?
சரி, ஏதோ ஒண்ணு. போதும்.
ஃபஸ்ட்டு இருந்து, ஃபஸ்ட்டு இருந்து, ஃபஸ்ட்டு. 1 2 3.
எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஒரு கல்லு மட்டும் இங்க இருந்து வருது. இப்போ
சரி, கடைசியாக.
போலாம்.
கடைசியாக எல்லாம் ஒரே கோரஸாக சொல்கிறோம். 1 2 3.
ஹாப்பி தீபாவளி.
சரி, ரைட் ரைட்.
மதியம் அப்படியே வருது.